இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு மசியல். இந்த உருளைக்கிழங்கு மசியல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத பார்க்குவோம். 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை ஒரு 3 விசில் விடணும். நீங்கள் ஒரு நல்ல 3 விசில் வந்த பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இது நல்லா தோல் உரித்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இந்த தோல் உரித்து வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கை என்ன பண்ணலான்னா நம்ம இப்படி மசிச்சுக்கலாம். நல்லா இப்படி மசிச்சுக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி அதில் பச்சை மிளகாய், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனும், அடுத்தது கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப மாதிரி காரத்தூளும், காரம் வேணும்னா கூட நீங்கள் அதிகமாகவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நம்ம நல்லா கிளறி விடணும். அடி பிடிக்காமல் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடணும். சிம்லேயே வச்சு தான் நம்ம செய்யணும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்மில் இதை நம்ம சிம்மில் வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா கருகிடும். இதை எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னாலும் காரம் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.